எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு மே 18 முள்ளிவாய்க்கால் நினைவு சுமந்த இடத்தில் திடல்ல தான் என்று நிற்கின்றேன். இந்த இடத்துல வந்து பல ஆயிரம் உறவுகள் ஒன்று கூடியிருக்கிறார்கள். அதை பற்றிய பதிவைத்தான் எனது வலையொலி ஊடாக உங்களுக்கு காண்பிக்க போகின்றேன்.
ஓகே, வணக்கம் அண்ணா. இது இந்த நிகழ்வு வந்து நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்னன்னு சொன்னால், பெரிய அளவில் ஒரு திட்டம் போட்டு எங்க இனவழிப்பு நாளை வந்து மக்கள் மத்தியில கொண்டு வர வேணும், மக்களுக்குள்ள ஒரு சர்வதேச நோக்கின ஒரு பார்வையை திருப்போணும் என்றபடியா தான் இந்த ட்ரஃபல்கார் ஸ்கொயர்ல வந்து இந்த நிகழ்வை செய்கிறோம். ஆனால் நிகழ்வு செய்யல இன்றைக்கு என்ன நடக்குது என்று சொன்னால், நிறைய பலஸ்தைன் மக்களின் அந்த போராட்டம் வந்து இப்ப நடந்து கொண்டிருக்கிறபடியா எங்களுக்கு இந்த நிகழ்வுகள் எல்லாம் பின்னுக்கு போகுது, பின்னுக்கு பின்னுக்கு போய் கொண்டிருக்குது. இருந்தாலும் நாங்கள் முயற்சி பண்ணி இதை முடிப்போம். ஆனால் இந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு நான் நினைக்கிறேன் 200 பிள்ளைகள் உள்ளடங்கலாக இன்றைக்கு ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் வந்து செய்கிறோம். அந்த டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் வந்து நிச்சயமா எப்படி இருக்கும் என்று சொன்னால், அதாவது வந்து 100,000 பீப்புளுக்கு மேல வந்து எந்தெந்த மக்கள் இன்றைக்கும் நிர்கதியாக்கப்பட்ட அதுக்குரிய பிடைகள் காணாமலாக்கப்பட்ட இல்ல கொலை செய்யப்பட்ட ஆட்களுக்கு இன்றைக்கும் நீதி வேண்டி நிற்கிறோம் என்றதை நாங்கள் திரும்ப திரும்ப இந்த சர்வதேச உலகத்துக்குள்ள நின்று கேட்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்குள்ள நிற்கிறபடியா தான் அது சம்பந்தமான ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் தான் பிரதீஷ் அவர்களால இதை வந்து இந்த இடத்துக்குள்ள கொண்டு வந்து மக்கள் மத்தியில கொண்டு வரணும் என்று.
எப்படி இருக்கிறீங்க? இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு இதை பற்றி உங்களோட ஆதங்கங்களை வெளிப்படுத்தலாம்.
அதெல்லாம் அது எப்பவும் மறக்கும்.
நீங்க எந்த இடத்துல இருந்து வந்திருக்கீங்க?
வெம்பிலி.
வெம்பிலியில இருந்து வந்திருக்கீங்க. ஓகே. உங்களுக்கு இந்த இடத்துல நிக்க எப்படியான உணர்வுகள் உங்களை தூண்டுகிறது? வலி, வேதனைகள்
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கும் தானே, அது மறக்க முடியாது.
தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் வாரங்கள்.
ஆமாம் ஆமாம், சந்தர்ப்பம் கிடைக்கிற நேரமெல்லாம் வரேன்.
இந்த இடத்த சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு நிறைய உறவுகளை காணக்கூடியதா இருக்கு.
சென்ற ஆண்டு எனக்கு வர முடியாம போச்சு.
சென்ற ஆண்டு இந்த ஆண்டு கொஞ்சம் சனிக்கிழமை என்றபடியா நிறைய உறவுகள் இந்த இடத்தை காணக்கூடிய.
கூட இருக்கு, சனம் கொஞ்சம் கூட வந்து.
ஓகே, நன்றி.
நன்றி.
நம்ம
ஓசை கேட்டதா? நாங்கள் சாவில் வீழ்ந்த போது நீதி கேட்டதா? அழுது அழுது கரைந்த அவலம் உலகம் கேட்டதா?
மலையோரம் மடை உந்தம் என படுகொலையை எங்கள் இரு சாகம் உயிர் சுமந்தோமே. நெஞ்சை பிளந்தாடும் பெரும் சோகத்தின் தொடர்கதையை எங்கள் நிலம் எங்கள் வளம் இழந்தோமே.
உடல்கள் சிதறி அழிந்த பொழுது உணர்வை இழக்கவில்லையே. ஓடம் கேட்டதா? அலை ஓசை கேட்டதா? நாங்கள் சாவில் வீழ்ந்த போது நீதி கேட்டதா?
சகனம், விசுவாசம், கதறல், வீரமரணம், நன்றி, கடமை, இரக்கம், அறம், மரம் என அத்தனை எண்ணற்ற பண்புகளையும் புதைத்திடம் முள்ளிவாய்க்கால் இறந்து பெறத்தக்களவு பெருமையும் வீரமும் மிக்க சாவினுள் தம்மை கரைத்துக் கொண்ட வல்லமைகளின் விளைநிலம் மறக்குமா மே 18? பிரித்தானிய தமிழர் பேரவையினுடைய முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்களுக்கு வணக்கம், நன்றிகள்.
Let's hope எல்லாம் சரியாக நடக்கும் என்றதால நாங்கள் உறுதியாக எங்கள் வாலண்டியர்ஸ், எங்கள் மக்கள் எல்லாரும் சுத்தவர நின்று நிற்கிற ஆட்கள் இந்த ஆதரவோட மிகவும் பலமாக நடக்கும். நன்றி.
ஓகே, இது வந்து கிட்டத்தட்ட எல்லா பாடசாலையிலும் பிள்ளைகள் வந்திருக்கு.
ஆமாம், அனைத்து பிரித்தானியாவில் அனைத்து பகுதி பாடசாலைகள்ல இருந்தும் கேட்டதுக்கிணங்க அந்த பாடசாலைகளுக்குள்ளால வந்து முன்னின்று வந்த பாடசாலை நிர்வாகிகள், டீச்சர்ஸ் மற்றும் அனைத்து பேரண்ட் எல்லாருக்கும் இது தமிழ் மக்கள் சார்பாக, இது எங்களுக்காக வேண்டியதில்லை, உங்கள் மக்களுக்கான நன்றி தான் இது. உங்கள் ஒவ்வொருத்தரையும் இந்த பெருமையும் இதுக்கும் சேரும். இது இந்த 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 இது இறுக்கமான இந்த யூனிட்டியை நாங்கள் தொடர்ந்து இதை வச்சிருக்கோம். இது ஒரு இந்த தொடர் போராட்டம், இதை வந்து இறுக்கமா நாங்கள் தொடர்ந்து வச்சிருக்கோம்ன்றதை நான் உங்கள்கிட்ட பணிவோட வேண்டி நிற்கிறேன்.
Tamils vibrant diverse community. Tamils bring an ethos of public service at the backdrop of
The end of the conflict, but has sought to hamper any meaningful investigation and has failed to fulfill the assurances it gave to the international community to deliver justice to Tamil victims.
சந்தர்ப்பத்தை இன்றைக்கு இந்த லண்டன் டவுன் ஸ்கொயர்ல இதை ஏற்படுத்தி வந்திருக்கிறோம். நானே நெச்சு கொண்டு வந்துறேன், இது ஒரு நாளைக்கு குடிச்சு பார்க்கணும். அது நீங்க இப்படி நாங்க 3 நேரம் சாப்பிட்டு வந்து குடிச்சா அதை ஃபீல் பண்ணிடலாம். பட்டினியோட இருந்து குடிச்சு பார்க்கணும்.
ஒரு நேரம் கூட இல்லாம இருந்தவன்
ஒரு நேரம் fasting இருந்து வந்து குடிச்சு பார்க்கணும்.
I urge the British government to stand shoulder to
அந்த வேதனையும் அந்த வலியும் அவர்களுக்கு இருந்தா
சரி, அதான்
shoulder with Tamil victims,
தான் தெரிஞ்சிருக்கும்.
இன்றைக்கும் அந்த படங்களை எனக்கு பார்க்க முடியல.
leading the way in ensuring the Sri Lankan government can no longer delay
நான் ஒரு திருப்பி பார்க்க மனம் வரையுது.
எங்களோட கடமை, எங்களோட உணர்வு, எங்களோட மக்களுக்காக நாங்கள் எங்களோட உணர்வுகளை இந்த இடங்கள்ல தான் நாங்கள் பகிர்ந்து கொண்டு காட்டுறோம்.
taking active steps to support justice and accountability. I reiterate the call for Sri
அப்படித்தானே?
அதான் இன்றைக்கு இவ்வளவு சனம் கூடினது ஒரு பெரிய காரியம்.
Lanka to respect and protect the rights of the Tamil people and work towards lasting
அதுவும் மூன்றாவது தலைமுறையோட இன்றைக்கு நிக்கிறோம்.
நாங்கள் அவர்களுக்கு
peace, reconciliation,
அதுதான் தேவை எங்களுக்கு.
நாங்கள் கடத்த வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு தான்.
and a long-lasting political solution for the Tamil people.
இன்றைக்கு அந்த நம்பிக்கை வந்திருக்கு. மூன்றாவது தலைமுறை நிறைய பேர்.
Thank you.
இப்ப நாங்க இனிமே அவைகளோட தான் நிற்கணும்.
நன்றி.
Thank you very much.
வணக்கம்.
Demonstration is needed in these
இன்று முள்ளிவாய்க்கால் நாள்.
These interim administration will need to carry out a comprehensive need assessment and coordinate humanitarian funds to help Tamils recover from the decades of abuses and trauma inflicted upon
இங்கு கிளப் ஸ்கொயரில் British Tamil போரத்தினால் மாபெரும் ஒரு முள்ளிவாய்க்கால் 15ஆம் ஆண்டு நினைவு நாள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு self determination தமிழ சுயநிர்ணய அமைப்பினால் பலரும் இங்கு வந்து கலந்து கொண்டுள்ளோம்.
them by the Sri Lankan state.
அது முக்கியமாக நாங்கள் பல அமைப்பாக இருந்தாலும் ஒன்றாக நமக்கான நீதிக்காக நியாயத்துக்காகவும் தமிழுக்காகவும் நாங்கள் ஒன்றாக நிற்க வேண்டும்.
An estimation of over 200,000 Tamils are internally displaced and 100,000 Tamils fled to India remain stateless people.
இப்படியான நேரங்களில் நாங்கள் ஒன்றாக நிற்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை.
It is imperative that these Tamils are resettled in their own homes with emotional needs, accountability and reconciliation.
அந்த அடிப்படையில் முக்கியமாக இது எமக்கு நடந்த இனப்படுகொலையை நாம் மக்களுக்கு எடுத்து கூற வேண்டும், உலகத்துக்கு எடுத்து கூற வேண்டும்.
The Sri Lankan state is the perpetrator, and the international community has the responsibility to hold this genocidal state to account.
நமக்கு நடந்த இனப்படுகொலைக்கான தீர்வாக நீதி நியாயம் நிரந்தர தீர்வாக எங்களுக்கு தேவை.
I urge every citizen of this country.
அது நாங்கள் நினைக்கின்றோம்.
நினைக்கின்றார். ஏடிஎம் ஆரம்பம் இருக்கா இந்த வலைவழியில காண்பிச்சேன். அதே மாதிரி இந்த இடத்தையும் கொண்டு வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
ஏதோ உங்களோட புண்ணியத்தில் நல்லா இருக்கிறோம்.
ஓகே.
கொரோனா இல்லாமல் நல்லா இருக்கிறோம்.
இந்த உண்மையில முள்ளிவாய்க்கால் நினைவு சுமந்த நாளில ஒரு நேர உணவின்று உடையின்று ரத்தமும் சதையுமாக கிடந்த உறவுகள் என்ற உணர்வுகளை பிரதிபலிக்கும் முகமாக இந்த இடத்தை கஞ்சி வழங்கி கொண்டிருந்த எமது உறவுகள் இவர்கள். இவர்களிடம் இந்த கஞ்சி இந்த விவரங்களை கேட்டு அறிந்து கொள்வோம்.
ஆமாம்.
என்று சொன்னால் கூடுதலாக இளைய தலைமுறைகள் இருப்பீங்கள். இளைய தலைமுறைக்கு இந்த கஞ்சி கொடுக்கிறோம் என்றது அறியாமல் தெரியாமல் இருக்கும். சொல்லுங்க.
இது முள்ளிவாய்க்கால் கஞ்சி உங்களுக்கு தெரியும் தானே என்னன்னு சொல்லி அங்க வந்து கடைசி நேரத்துல இந்த கஞ்சிக்கு கூட வழி இல்லாமல் கடைசியா கிடந்த உமிய புடைச்சு அதுல வார குருணலை எடுத்து உப்பு கூட அங்க கிடைக்காத இடத்துல காய்ச்சி அதைத்தான் கீரை கஞ்சி கீரை அதுக்கு அந்த பக்கங்கள்ல கிடக்கிற கீரையில புடுங்கி போட்டு தான் இந்த கஞ்சி அவைய குடிச்சவியல். கஞ்சி அதுவும் எல்லாருக்கும் கிடைச்சது இல்லை. இந்த கஞ்சி போய் வேண்டிக் கொண்டு நிக்கிற இடத்திலேயே கன பேருக்கு செல்லடிச்சோ விமான குண்டு வீச்சிலையோ கன பேர் அதுல இழந்து அதுல இழந்திருக்கணும். அதுலயும் கூட குழந்தை பிள்ளைகள் கஞ்சி காய்ச்சினா கேள்விப்பட்ட உடனே பாஞ்சு கஞ்சி கண்டு போன இடத்துலயே அதுலயே குண்டு பட்டு செத்த பிள்ளைகள் இவ்வளவு பேர்.
தீர்வுக்காக நாங்கள் தான் பாடுபட வேண்டும். அந்த பாடுபாட்டுக்கு நாங்கள் இளையோர்கள், முக்கியமாக இளையோர்கள் அனைவரும் செயற்பட வேண்டும். ஆகவே இந்த நினைவெழுச்சி நாளை நாங்கள் அனைவரும், முக்கியமாக இளையோர்கள் பலர் வந்திருக்கிறார்கள். வந்து இந்த நினைவை தொடர்ச்சியாக செய்த நினைவு மட்டுமல்ல, இதற்கான தீர்வு எடுப்பதற்கும் வேலை செய்வார்கள். ஆகவே இங்கு நான் எனது பேர் யோகலிங்கம், பலருக்கு தெரிந்திருக்கும் என்றாலும் நானும் இதில் கலந்து கொண்டு நிச்சயம் மக்களை ஒன்றிணைக்க வேண்டும். அந்த ஒன்றிணைப்பு என்பது எமது தமிழீழம் என்ற இடத்தில் தான் ஒற்றுமையாக வரும்.
வணக்கம் யாவருக்கும். எனது வலையொலி பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பகிர்ந்து பெல் பட்டனை அமர்த்தி இதற்கான ஆதரவையும் நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக உங்களை நான் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.